ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
Good morning. இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, என்னுடைய பாதுகாப்பு என்ன, என்னுடைய அடையாளம் என்ன, நான் எதன் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறேன்னு. ஒருவேளை என்னுடைய படிப்போ, என்னுடைய சொத்தோ, என்னுடைய பேங்க் பேலன்ஸோ, அது என்னுடைய பாதுகாப்பா, அது என்னுடைய அடையாளமா? ஒருவேளை இன்னைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போறது என்னன்னா, என்னுடைய அடையாளம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிப்படையில் உண்டு. அதுதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையுடைய ஆழமான உறுதியான நம்பிக்கையா இருக்கணும். ஏனென்றால் வேதாகமத்துல ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறாவது வசனத்துல இப்படியாக சொல்லப்படுகிறது, இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறதுன்னு. சரி, இவர் யாரு? உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன்றாரே, இவர் யாரு? இவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நிபந்தனையில்லாத அன்பினால் என்னை நேசித்த ஒரு தேவன். ஒருவேளை நம்மளுடைய சரித்திரத்தை எடுத்து பார்க்கும்போது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பிதாவாகிய தேவன் மனிதனை தன்னுடைய சாயலில உருவாக்கினார். மனுஷனையும் மனுஷியையும், ஆதாம் ஏவாள்னு சொல்லப்படுகிறோம். அவங்க ரெண்டு பேரும் தேவனுக்கு கீழ்ப்படியாம போனதுனால தேவனுக்கும் அவர்களுக்கும் பெரிய பிளவு வந்துருச்சு. அவர்களை ஆவிக்குரிய மனிதர்களாக படைத்தார். ஸ்பிரிச்சுவல் பீயிங்ஸா அவங்களை சிருஷ்டித்தார். ஆனா பாவத்தினால பெரிய பிளவு வந்துருச்சு. அந்த ஆவிக்குரிய நிலையில மரித்து போயிட்டாங்க. அதனால பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அனுப்பினார். குமாரனாக பிறக்கும்படி உலகத்திற்கு அனுப்பினார். அந்த இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் கற்பந்தரிக்கப்பட்டதினால் அவர் பாவமில்லாத இரத்தத்தால் உலகத்திற்கு வந்தார், உலகத்துல பிறந்தார். சோ என்னுடைய பாவத்திற்கு பதிலாக அவர் தன்னை பலியாக கொடுத்தார். ஏன்னா வேதாகமத்துல ரோமர் மூன்று இருபத்தி மூன்றுல எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் போய்விட்டோம் என்று சொல்லப்படுகிறது.
அதே ரோமருக்கு எழுதின நிருபத்திலே ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். சோ நம்ம எல்லாரும் பாவம் செஞ்சுட்டோம். அப்ப நம்ம எல்லாருக்கும் ரிசல்ட் என்ன? மரணம் தான். பட் அந்த மரணத்திலிருந்து என்னை மீட்பதற்காக அவர் கிருபையாக உலகத்திற்கு வந்து தன்னை பலியாக தன்னுடைய இரத்தத்தை சிலுவையில சிந்தி நான் மரணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலா அவர் மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இதை தான் ஆங்கிலத்துல என்ன சொல்றோம்னா substitutory death of Jesus Christ என்று சொல்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் என்னை சுத்திகரிக்கிறது. அப்படியாக என்னுடைய இரத்தத்திற்கு பதிலாக, என்னுடைய பாவ இரத்தத்திற்கு பதிலாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாவமில்லாத இரத்தத்தை சிந்தி சிலுவையில மரித்தபடியினால் அவர் எனக்காக மரித்தார் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே நானும் திரும்பவுமாக என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே புதிய பிறப்புக்குள்ளாக நான் வருகிறேன். உயிரோடு அவர் மரித்ததிலிருந்து எழுந்தார். பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க என்னாலும் முடியும். இயேசு கிறிஸ்துவை நான் இரட்சகராக நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நான் ஏற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்காக அவர் உலகத்திற்கு வந்தார். எனக்காக தன்னுடைய இரத்தத்தை சிலுவையில சிந்தினார், பாவமில்லாத ரத்தம். அதனால் நான் நீதிமானாக்கப்படுகிறேன். ஒருவேளை இது ஒரு சின்ன கதை சொல்லணும்னா, எங்க ரெண்டு பேர் பேங்க் அக்கௌண்ட்லயும் ஒரு கிரெடிட் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. நம்மகிட்ட உள்ள பேங்க் அக்கௌண்ட்ல பாவம் இருக்கிறது, அவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல நீதி இருக்கிறது. நான் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த ரெண்டு பேங்க் அக்கௌண்ட்டும் எக்ஸ்சேஞ்ச் ஆகிறது, மாறுகிறது. அவருடைய நீதி எனக்கு வருகிறது, என்னுடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதனால் நான் நீதிமானாக்கப்படுகிறேன். அதனால் எனக்கு கொடுக்கப்படுகிற பெயர் என்ன? யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல சொல்லும் பொழுது, அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகள். சோ நான் இப்படி நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன்னா அவருடைய பிள்ளை. எங்க அப்பா யாரு? உலகத்தையே சிருஷ்டித்த தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கரத்திற்குள் அடக்கி ஆளுகிற தேவன். இந்த தேவனுடைய பிள்ளை. சோ இது என்னுடைய அடையாளம். இது என்னுடைய அடையாளமாக இருக்கும்போது நான் எதை குறித்தும் நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நான் முதல் சொன்ன வாக்கியத்தின்படி அவர் தன்னுடைய உள்ளங்கைகளில் என்னை வரைந்திருக்கிறார். கரு கண்ணில் உள்ள கருவிழி போல என்னை பாதுகாக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் இருக்கும்பொழுது எனக்கு என்ன பயம், என்ன கவலை? இதுவே என்னுடைய அடையாளமாக மாறுகிறது, இதுவே என்னுடைய பாதுகாப்பாக மாறுகிறது. ஒருவேளை இதற்கு இந்த நாளில நீங்கள் ஒரு முடிவெடுக்கும்படி நான் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர் எனக்காக, பாவியாகிய எனக்காக அவர் சிலுவையிலே பாவமில்லாத இரத்தத்தை சிந்தினார்.
அதை நான் விசுவாசித்து அவரை என்னுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது, என்னுடைய பழைய பாவங்களை நான் அறிக்கையிடும் பொழுது அவர் எனக்குள்ளாக வந்து உள்வாசம் பண்ணுகிறார். நான் புதிய பிறப்பின் அனுபவத்திற்குள் வருகிறேன். ஒருவேளை இந்த வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் சொந்தமாகும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய திருப்பு முனை நடக்கிறது. வாழ்க்கையை நான் பார்க்கிறதே வித்தியாசமா பார்க்கிறேன். பயங்கள், கவலைகள், எதிர்பார்ப்புகள், தோல்விகள் அத்தனை மத்தியிலும் நான் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை என்ற அந்த ஒரு அடையாளத்தை நிமித்தம் தைரியமாக நான் முன்னே சென்று கொண்டே இருக்கிறேன். அதுவே அர்த்தமுள்ள உண்மையான வாழ்க்கை. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே, இந்த வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம் சுவாமி. எதை எதையோ நாங்கள் அடையாளமாக நம்பி இருந்தோம், அடிப்படையாக நம்பி இருந்தோம், எங்களுடைய ஆதாரமாக நம்பி இருந்தோம். ஒருவேளை இந்த நாளிலே எங்களுக்காக உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நீர் உலகத்திற்கு அனுப்பி பாவமில்லாத இரத்தத்தை எங்களுடைய பாவத்து நிமித்தம் நீர் சிலுவையிலே பலியாக கொடுக்க பண்ணினீரே, அதை நாங்கள் விசுவாசித்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சுவாமி. நாங்கள் பாவி என்பதை அறிக்கையிட்டு எங்களுடைய பாவங்களை உம்முடைய சன்னிதானத்துல வைத்து இதை மன்னியும் ஆண்டவரே, இது எல்லாம் உம்முடைய இரத்தத்தினால் எங்களுக்கு மன்னிக்கப்பட்டது என்று தகுதியில்லாத எங்களுக்கு ஆண்டவரே எங்களை தகுதியாக உம்முடைய பிள்ளையாக மாற்றுகிறீர். இந்த தகுதி இல்லாத எங்களுக்கு உம்முடைய நிபந்தனையற்ற அன்பை கொடுக்கிறீரே, நன்றி நன்றி சுவாமி. அதற்கு எங்களை பாத்திரவான்களாக ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.